300 ஒர்த் இருக்கக்கூடிய சாமந்தி நாற்று வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறேங்க. அதாவது buy one combo get one combo free அப்படின்ற காம்போ ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறேங்க. நீங்கள் வந்து 100 ரூபா கொடுத்து 15 நாற்று வந்து வாங்கினீங்கன்னா 15 நாற்று வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. மொத்தம் 30 நாற்று வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் 6 டிஃப்ரெண்ட் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு கலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 5 சாப்ளிங் கிடைக்கும். எல்லா நாற்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். எல்லாமே கலர் வைஸாக தனித்தனியாக வந்து டேக் பண்ணி தான் அனுப்புவாங்க. கலர் பேர் அதிலே வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து கிளியராக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மோர் தென் 5000 ஆர்டரை தாண்டி வந்து இது போயிட்டுருக்கு. நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆகட்டும், யூடியூப் பேஜ் ஆகட்டும், இதனுடைய டெய்லி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே நம்மளோட சேனலில் வந்து போட்டுட்ருக்கேங்க. நான் ஸ்டாப்பாக இந்த ஒரு ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. இன்கேஸ் உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளேலே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஜஸ்ட்டு இந்த ஒரு நம்பரை சேவ் பண்ணிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். கேட்லாகில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் மட்டும் இல்லாமல் நிறைய பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். மற்ற பிளான்ட்ஸும் நிறையவே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த பிளான்ட்டெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாமந்தி மட்டும் இல்லாமல் இந்த ராஜமல்லி ஆஃபர், மைசூர் மல்லி ஆஃபர், இந்த மாதிரி ஆஃபரெல்லாம் நம்மளோட நர்சரியில் வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி வந்து பேக்கிங் எல்லாம் பக்காவாக சேஃபாக ரீச் ஆகிற மாதிரி பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவாங்க. இந்த சாமந்தி நாற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகும்போது வாடாமல் ட்ரை ஆகாமல் சூப்பர் குவாலிட்டியில் தான் இருக்கும். அது வாடாமல் இருக்கிறதுக்காக அது உள்ள எல்லாம் கொக்கோபீட்டெல்லாம் வச்சு வந்து பேக் பண்ணி அனுப்புகிறேங்க. நிறைய ஃபீட்பேக் வீடியோஸ் எல்லாம் நம்மளோட சேனலில் நான் ஸ்டாப்பாக வந்து ரிப்பீட்டடாக வந்து போட்டுகிட்டே இருக்குங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் கண்கூடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்கூடாக லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கினே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எந்த அளவுக்கு வந்து சூப்பர் குவாலிட்டியில் வந்து நாற்றெல்லாம் அவைலபிள் இருக்குன்னு நீங்கள் வந்து லைவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் அவைலபிள் இருக்குது, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. இன்கேஸ் இந்த பிளான்ட்டெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.